ஹாய்ப்பா, மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு தீ ஒரு சில் தேங்காய் அரைச்சி வச்சுக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஒன் ஹவராக ஊறின்ட்டுருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் சீரகம், நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய், நான் ஒரு ஆறு மிளகாய் எடுத்து வச்சுக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் மோர் குழம்புக்கு. இந்த தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். ஒரு கட்டி இல்லாமல் நல்லா பீட் நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இந்த தயிரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீட் பண்ணி பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி போட்டு இந்த மசாலா போட்டு எல்லாம் கலந்தாச்சு. மோரில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். நல்லா வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிடுச்சி. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு மோர் குழம்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம் மோர் குழம்பு தாளிக்க. கடுகு வெந்துச்சு. ஒரு நாலு வெந்தயம், பார்த்திங்கன்னா மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு மிளகு அப்படியே போட்டுக்கோம். ஒரு சிட்டிக்கே பெருங்காயம். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கணும் மோர் குழம்புக்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும். பெருங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை இது மூணும் இருந்தால் தான் மோர் குழம்புக்கு டேஸ்ட்டே. இப்போ நம்ம வதக்கி வச்ச இந்த வெண்டைக்காவை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். ரொம்ப கொதியெல்லாம் விடக்கூடாது. கொதிச்சிச்சின்னா பிரிஞ்சிடும். மோர் குழம்புனால பிரிஞ்சிடும். சும்மா நுரக்கட்டி வரும்போது அப்படியே ஆஃப் பண்ணிடணும். இப்படி தண்ணியாக இருந்தால் தான் இந்த வெண்டைக்காய் வேகும்போது கரெக்டாக இருக்கும். நுரக்கட்டி வரும்போது இறக்கிடலாம். இந்த மாதிரி நுரக்கட்டி வரும்போது நம்ம இந்த குழம்பை இறக்கிடலாம். சுவையான சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகேப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல். பாய்.